ஏங்க நான் ரெடி ஆயிட்டு இருக்கேன், சீக்கிரம் வாங்க. எவ்வளவு நேரம் ஆகுது, லேட் ஆகிட்டே இருக்காவ. மணி பத்து தாண்ட போகுது.
நான் வந்துட்டேன் உமா, என்னானி சத்தம் போட்டுட்டு இருக்க?
பின்ன நான் எப்பவே ரெடி ஆகி நிக்கே தெரியுமா உங்களுக்கு? எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
நம்ம ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டோம். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க? சின்ன பொண்ணு, லட்சுமி, சாந்தி, அஹ், செல்வி யாரையும் காணதுக்கு இல்லையே. எல்லாருமா சேர்ந்து போறதானே பேசிட்டு இருந்தோம்.
அவங்க எல்லாம் நேரம் அங்க வந்துருக்கேன்னு சொன்னாங்க. நான் அட்ரஸ் மட்டும் கொடுத்துருக்கேன், நம்ம நம்ம கார்லயே போவோம்.
சரி அப்படியா? சரி அப்போ அவங்க வருவாங்க. நான் ரெடி ஆயாச்சு, நீ இதெல்லாம் எடுத்துட்டு வா, நான் காரை எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சரி.
இவன் ஒர்க் பண்ணாம வானத்தை பார்த்து என்ன யோசிச்சுட்டு இருக்கான்? அகில் வாங்க அண்ணே. அகில், நான் அப்போவே வந்தாச்சு. அஹ், நீ ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அஹ், வேலையில எதுவும் டவுட் இருக்கா? அதெல்லாம் எதுவும் இல்லைண்ணே, அஹ், எல்லாமே எனக்கு ஓகே தான். என்ன டவுட் இருந்தாலும் கேளு, சரியா? ஆ சரிண்ணே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அம்மா வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு பண்ணலை, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்னாச்சு அண்ணே, ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அஹ், உனக்கு பார்த்துருக்க பொண்ணு வீட்டிலேருந்து இன்னைக்கு வராங்கன்னு சொல்லியிருந்தாங்களா, அஹ், அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்களாம். அஹ், முடிஞ்சா நீ வீட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்கறதுக்காண்டி ஃபோன் பண்ணாங்க. ஐயோ கடவுளே, என்னாச்சுடா? அண்ணே, நான் வரும்போதே சொல்லிட்டு தான் வந்தேன். இன்னைக்கு என்னோட ஆஃபீஸில் ஃபர்ஸ்ட் டே, இன்னைக்கு என்னால் பிரேக்லாம் எடுத்து வர முடியாதுன்னு நான் வரும்போதே அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அதையும் மீறி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. சரி இருக்கட்டும் அகில், உன்கிட்ட கேட்டாலும் நீ வர முடியாதுன்னு சொன்னேன்ல, ஒரு வேளை நாங்கள் தான் உன்னை விடலையோன்னு நினச்சிட்டு தான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க. அண்ணே எனக்கு போகவே விருப்பம் இல்லைண்ணே, எனக்கு ஆஃபீஸில் நிறைய நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிடுங்களேன். அகில் போய் சொன்னா அம்மா நீட்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. பேசாமல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிரேக் எடுத்து அப்படி போயிட்டு சும்மா அவங்ககிட்ட பேசிட்டு வந்துரு. எரிச்சலாக வருது அகில். ஸ்டார்டிங்ல எல்லாம் அப்படிதான் இருக்கும். புதுசாக நிறைய பேர்கிட்ட பேசும்போது நமக்கு அப்படி இரு இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஃபேமிலி அப்படின்னு மட்டும் தானே இருந்திருக்கும். பெருசாக வெளியே ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரிலாம் கிடையாது. அதனால உனக்கு இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். அஹ் நீ போய் பேசி எடுத்து பழகிட்டேன்னு வச்சுக்கோயேன், அஹ் உனக்கு அப்புறம் கேஷுவலாக நீ எல்லார்கிட்டயும் பேசுகிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவ. அண்ணே அது இல்லைண்ணே, எனக்கு இந்த கல்யாணத்துலேயே விருப்பம் கிடையாது. அகில் என்னடா சொல்ற? ஆமாண்ணா, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே கிடையாது. எப்படி அம்மாவை சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஆனால் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது பார்த்தா அவங்க சந்தோஷத்துக்கு எடுக்கிறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை. இந்த விஷயத்தை பற்றி நான் அண்ணிக்கிட்டேயும் பேசியிருக்கேன். அண்ணியும் என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இப்போ ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. எனக்கு இப்போ கல்யாணத்துல விருப்பமே இல்லைண்ணே. அனு இதை பற்றி என்கிட்ட சொன்னா, ஆஹ் நானும் அவகிட்ட அப்படி தான் சொன்னேன். நம்ம வீட்டில் உள்ளவங்கள மீறி நம்ம இப்போ வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் பண்ணது கிடையாது அகில். நம்ம என்ன படிக்கணும், எந்த வேலைக்கு போகணும் எல்லாமே அவங்க தான் டிசைட் பண்ணாங்க. அதை நான் தப்புன்னு சொல்லலை. அதனால தான் நம்ம இப்போ இன்னைக்கு நல்ல பொசிஷனில் இருக்கோம். எல்லாமே அவங்களா பார்த்து பண்ணதுனால நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கோம். சரிதான் அண்ணா, நான் ஒத்துக்கிறேன். எல்லாமே அவங்க தான் பார்த்து பண்ணாங்க. ஆனால் நம்ம லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ண வேண்டிய டிசிஷன் அது நம்ம எடுக்கணும் இல்லையா? ஆமாம் அகில், எனக்கு புரியுது. ஆனால் நீ எக்ஸாம்பிள் என்னையே எடுத்துக்கோ. என்னோட லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணது அவங்க தான். அனு மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இருக்கு, நானே தேடினாலும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. நாங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கோம், நாங்கள் ரெண்டு பேர் எங்கள் குழந்தைங்கன்னு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கோம். அதே மாதிரி நீயும் அந்த பொண்ணுக்கிட்ட பேசினா உனக்கு பிடிச்சிரும்.
எனக்கு பயமே என்னை பற்றி யோசிச்சு கிடையாது. எனக்கு கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லாமல் தான் அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நாளைக்கு அந்த பொண்ணு தெரிஞ்சிச்சுன்னா அது எவ்வளோ ஹர்ட் ஆகும். என்னால் அந்த பொண்ணோட லைஃபும் ஸ்பாயில் ஆயிரும். அதனால தான் எனக்கு பயமாக இருக்குண்ணா. இதுக்கு வேற எந்த சொல்யூஷனும் இல்லை அகில். உனக்கு வேணும்னா ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த பொண்ணோட நம்பர் வாங்கிட்டு நீ பேசிப்பாரு. அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறம் எப்படி பேசணுமோ அப்படி பேசி புரிய வை. ஆனால் நாளைக்கு நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த விஷயம் பற்றி தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க. அதை பற்றி யோசிச்சு ஒரு முடிவெடு அகில். எனக்கு நம்ம வீட்டில் உள்ளவங்கள பற்றி யோசிச்சாலும் பயமாக தான் இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியல. சரி, நீ எதுவும் ஃபீல் பண்ணிக்காத. ஒரு ஒன் ஹவர் பிரேக் எடுத்துக்கோ. வெளியே போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போய் அவங்களே மீட் பண்ணிட்டு வா. முடிஞ்சால் அந்த பொண்ணோட நம்பரை எப்படியாச்சும் வாங்குறதுக்கு பாரு, சரியா? ம் சரி சரி, இப்போ நீ கிளம்பு. அம்மா அப்போவே ஃபோன் பண்ணாங்க. போயிட்டு அவங்களெல்லாம் மீட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் எங்கேயாவது காஃபி ஷாப்பா இல்லை எங்கேயாவது போய் இருந்து நிதானமாக யோசிச்சு ஒரு முடிவெடு. ம் சரி அண்ணா. சரி, போயிட்டு வாடா. வேலையை பற்றியெல்லாம் அப்புறம் யோசிச்சுக்கலாம். உனக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது. இப்போ நீ வீட்டுக்கு போயிட்டு வா. ம் சரி அண்ணா. என்ன இவன் இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு போகிறான்? இதுக்கு முன்னாடி இவன் இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. கல்யாணத்தில் விருப்பம் இல்லாதது மட்டும்தான் பிரச்சனையா இல்லை இவனுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு தெரியலையே. அனு கிட்ட கேட்டாலும் எதையும் கரெக்டாக சொல்லவும் மாட்டேங்கிறான். அவனுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்றத தவிர அவரை வே வேற எதை பற்றி அவள் பேச மாட்டேங்கிறான். இதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணதுக்குன்னு தெரியல.
ஏங்க நான் ரெடி ஆயிட்டு இருக்கேன், சீக்கிரம் வாங்க. இவ்வளோ நேரம் ஆகு, லேட் ஆகிட்டே இருக்காவ. மணி பத்து தாண்ட போகுது.
நான் வந்துட்டேன் உமா, என்னானி சத்தம் போட்டுட்டு இருக்க?
பின்ன நான் இப்போவே ரெடியாகி நிற்க தெரியுமா உங்களுக்கு? எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
நம்ம ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டோம். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க? சின்ன பொண்ணு, லட்சுமி, சாந்தி, அஹ், செல்வி யாரையும் காணதுக்கு இல்லையே. எல்லாருமா சேர்ந்து போறதானே பேசிட்டு இருந்தோம்.
அவங்க எல்லாம் நேரம் அங்கே வந்துருக்கேன்னு சொன்னாங்க. நான் அட்ரஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். நம்ம நம்ம கார்லேயே போவோம்.
சரி அப்படியா? சரி அப்போ அவங்க வருவாங்க. நான் ரெடி ஆயாச்சு, நீ இதெல்லாம் எடுத்துட்டு வா, நான் காரை எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சரி. ஜானு எங்கிட்ட கிளம்பிட்டு இருக்கியோ?
ஆமாம்மா, இன்றைக்கி என் ஃப்ரெண்டை மீட் பண்ண போயிட்டுருக்கேன். நான் வர கொஞ்சம் லேட் ஆகும். எங்கள் ஆஃபீஸில் என் ஃப்ரெண்டு வந்து லஞ்சுக்கு இன்வைட் பண்ணியிருக்கா. அவளுக்கு மேரேஜ், அதனால் லஞ்சுக்கு இன்வைட் பண்ணியிருக்கா எல்லாரையும். நான் வர கொஞ்சம் லேட் ஆகுமா.
அப்படியா மக்களே, சரி அப்போ பார்த்து போயிட்டு வா. நாங்கள் வந்து ஒரு மத்தியானம் போல திருப்பி வந்துருவோம்.
ஆ சரிம்மா, நீங்களும் பார்த்து போயிட்டு வாங்க.
மக்களே நாங்கள் வேணும்னா அந்த கேப் ஏதாவது புக் பண்ணி போகிறோம். நீ கார் எடுத்துகிட்டு போறியா?
வேண்டாம்மா, நான் ஆட்டோவில் போயிடுவேன். பஸ் ஸ்டாண்ட் கிட்டே போயிட்டேன்னா என் ஃப்ரெண்டு என்ன பிக்கப் பண்ணிக்குவா.
அப்படியா, சரி மக்களே. ஜானு நம்ம கார்ல நானும் அப்பாவும் மட்டும்தான் போகிறோம். மற்ற எல்லாரும் சின்ன பொண்ணு அக்காவோட கார்ல வந்துருவாங்களா. நாங்கள் ஒன்றா பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணட்டா?
இருக்கட்டும்மா.
அந்த பக்கமாக தானே போகிறோம், எதுக்கு சும்மா ஆட்டோவில் போய்கிட்டு? நாங்கள் ஒன்று அங்கே ட்ராப் பண்ணிட்டு மறுபடியும் நாங்கள் போகிறோம்.
ம் சரிம்மா, நான் கிளம்பியாச்சு. நீங்கள் கிளம்பியாச்சா?
ஆமாம் கிளம்பிட்டோம், வா போகலாம்.
ஆ சரிம்மா.
சாந்தி அக்கா, ஏன் லட்சுமி அக்கா வரலன்னு சொன்னவ?
அவங்க வீட்டில் யாரோ வந்திருக்காவலாம், அதனால திடீர்னு ஃபோன் பண்ணி எனக்கு இன்னைக்கு வர முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாவ. அதான் சரின்ட்டு நம்ம கிளம்பியாச்சு. சின்ன பொண்ணு அவங்க வீட்டு அட்ரஸ் தெரியுமா?
ஆமா செல்வி தெரியும், லொக்கேஷன் அனுப்பியிருக்காவ.
நல்லதா போச்சு. அவங்களுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு போயிட்டானா வெளியே வெயிட் பண்ணலாம். அவங்க வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து உள்ள போகலாம்.
ஆமா பின்ன நம்ம தனியாவா போக முடியும்? நமக்கு அங்கே யாரையும் தெரியாதுல.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சின்ன பொண்ணு. நான் ஏதோ வாரேன்னு சொல்லிட்டேன், அங்கே யாரையும் தெரியாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்வி.
ஆமா, நம்ம ஜானு கல்யாணம் பண்ணி போற இடம் தானே, நம்ம பார்க்காண்டாமா?
ஆமாம், அதுவும் கரெக்டு தான்.
இக்க பார்வதிக்கா அவ்வளோ இங்க கிளம்பி போறாவ. காலையில இருந்து இந்த சின்ன பொண்ணு வண்டி எடுத்துட்டு அவங்க எல்லாரும் போனாவ. இப்ப என்ன இவங்க உமாக்காலும் புருஷனும் பொண்டாட்டியுமா எல்லாரும் சேர்ந்து எங்க போறாவ? ஒரு நிமிஷம் இரு சொல்லேன். கீதாக்கா, நாங்க ஆத்துக்கு துணி கழுவ போறோம், நீங்க வரலா? ஆ என்ன வாரேன் பார்வதி. இக்க சொல்லுக்கா. இது உனக்கு விஷயம் தெரியாதா? நீ இந்த ஊர்ல தான் இருக்கே இல்லையா? ஏக்கா, நான் ஒரு பத்து பதினஞ்சு நாள் எங்க அம்மா வீட்டுல எல்லாம் இருக்கேன், கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு தான் வந்தே பார்த்துடுங்க. அதனால எனக்கு விஷயமே தெரியாது. ஏம்க்கா ஏதாச்சும் பிரச்சனையும்? இது அவங்க மூத்த மவா இருக்கல ஜானு, அவளுக்கு பொண்ணு பார்த்து நிச்சயமா இருக்குடி. ஆ அப்படியா? எனக்கு தெரியாதே. பார்வதி போமா? ஆ போவோம். ஏட்டி வா, நான் போகும்போது அப்படியே சொல்லேன் கதையெல்லாம். ஏக்கா சொல்லுங்கக்கா. ஏட்டி அந்த பிள்ளை ஜானு இருக்குல்ல, அவளுக்கு ஒரு இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களாம். அது ஏதோ ஒரு கம்பெனி பேர் சொன்னாவே எனக்கு ஞாபகம் இல்லை. அப்படியா? பெரிய இடமோ? ஆமாட்டி, கொஞ்சம் பெரிய இடம் தான் போல இருக்கு. ஏன்க்கா உமாக்காளும் அவங்க குடும்பமும் பெரிய குடும்பம் தானே, நல்ல பணக்காரியவ தான். நிறைய கடை, அந்த இது என்ன அந்த துணி கடை எல்லாம் இருக்குல்ல, மாதிரி என்ன பிரச்சனை? ஏட்டி இவங்க பார்த்துருக்கிறது ரொம்ப பெரிய இடம் டி. அவங்க போன வாரம் போன வாரமா ஆமாம் போன வாரம் வந்தாவ. எல்லாரும் குடும்பத்தோட பெரிய பெரிய கார்ல வந்தாவ டி. ஆ அப்படியாக்கா? ஆமா ஏட்டி கொஞ்ச நேரம் இங்கே இருப்போம், எனக்கு காலெல்லாம் வலிக்கு மாதிரி கொஞ்ச நேரம் விட்டு துணியை துவைப்போம். ஆ சரிக்கா. ஏக்கா உங்களுக்கு யாருக்கா சொன்னாங்க உங்க பெரிய இடம்னு? ஏட்டி நான் அப்படி நேரம் வந்து திண்ணையில தானே இருப்பேன். அங்கே இருக்கும்போது தான் அன்னைக்கு ஒரு வாட்டி ஒரு ரெண்டு மூணு கார் வந்துச்சு, நல்ல பெரிய காராக இருந்துச்சு. என் பையன் இருக்காம்ல, அவன் தான் சொன்னா, எம்மா அந்த கார் எவ்வளோ தெரியுமா, அது கோடி கணக்குக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்ப தான் யாரு வந்திருக்காவ அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா இந்த பிள்ளை ஜானு வந்து பொண்ணு பக்கம் வந்திருக்காங்களாம். ஏக்கா யாரு கொண்டு வந்த சம்பந்தம்க்கா? ஏட்டி ஒரு ஆள் வரும்ல, அந்த ஒரு தரகர் ஒருத்தர் வருவார்ல, அவர் தான் அவர்கிட்ட அந்த பெரிய வீட்டில் உள்ளவங்க வந்து ஜாதகம் கொடுத்துருந்தாங்களாம். அவர் பார்த்துட்டு இந்த பிள்ளை நல்லா பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துருக்காவ ஜாதகத்தை. ஃபோட்டோ பார்த்ததும் அவங்க எல்லாருக்கும் இந்த பிள்ளைய நல்லா பிடிச்சு போயிட்டான். ஆமா பார்க்கறதுக்கு நல்ல கண்ணுக்கு லட்சம்னா அழகா இருக்கும்ல. ஆமா அப்படியே அவங்க எல்லாரும் சரி நம்ம போய் பொண்ணை பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு வந்தாவலாம். மாதிரி பொண்ணும் பையனும் பேசினான்னு சொன்னாவ, என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. ஓ அப்ப அதுக்குதான் இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து கிளம்பி போயிருக்காங்களோ? ஆமா இனி நிச்சயதார்த்தம் என்னைக்கு கல்யாணம் என்னைக்குன்னு பார்த்து முடிவு பண்ணிட்டு வருவாவெல்லாம் காணும். ஏக்கா அந்த பிள்ளைய பத்தி அவங்க வீட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா?
சொல்லியிருப்பாவளா இருக்கும் டி, சொல்லாமையா கல்யாணம் பண்ணி கொடுப்பாவ? அதே நாளை பின்ன இந்த விஷயம் பத்தியெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிரும்ல. ஆமா, ஏற்கனவே பெரிய குடும்பம் வேற, அவங்களுக்கு இதெல்லாம் பெரிய விஷயமா தான் இருக்கும். ஆமா, ஒருவேளை தரகர் சொல்லல, இவங்க உமாக்கா குடும்பத்துல யாரும் சொல்லலைனாலும் அவங்க விசாரிப்பாவல்ல பொண்ணை பத்தி, விசாரிக்கும் போது யாராச்சும் சொல்லுவாங்க. ஆமா ஆமா, நம்மெல்லாம் பேசாம இருந்துருன்னு வாயை வச்சுட்டு எதுவும் பேசக்கூடாது. ஐயே கீதா, நம்மெல்லாம் அடுத்தவங்க வீட்டை பாட பத்தி பேசவா செய்வோம்? இது கல்யாண விஷயன்றதுனால நம்ம பேசிட்டு இருக்கோம். ஏக்கா, டௌரியெல்லாம் நிறைய கொடுப்பாவளோ? இப்போ எல்லாம் டௌரி குடுக்கல் வாங்குறதெல்லாம் இருக்கக்கூடாதுலாட்டி, அதெல்லாம் பெரிய பிரச்சனையாயிரும். அதனால அவங்க கேட்டாங்களா இல்லையான்னு தெரியல. அவங்கெல்லாம் கேட்டா நல்லா கனமா கேட்பாவ. இந்த உமாக்காவால கொடுக்க முடியுமா எப்படி? ஏன்க்கா, உமாக்காளுக்கும் நல்ல வசதி உண்டு. அவங்க அம்மா அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, நிறைய சொத்து எல்லாம் உண்டு. ஒரு ரெண்டு மூணு வீடு கிடக்கு, கடை கிடக்கு, வேற என்ன வேணும்? ஆனா நீங்க சொல்லதை பார்த்தா பையன் வீடு பெரிய வசதியான குடும்பம் மாதிரி தான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது உமாக்காலாம் அவங்கள அவங்க கண்ணுக்கு கொஞ்சம் வசதி குறைவா தானே இருக்கும். எப்படியாக்கா அவங்க இங்க வந்து பார்த்தா வந்து எனக்கு தெரியல. இப்போல்லாம் அப்படி கிடையாது. இந்த நல்லா படிச்சிருந்தாலும் பிள்ளை நல்லா அழகா இருந்துச்சுன்னா யாரா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாவ. முன்னாடி தான் இந்த குடும்ப பேரு, குடும்பம், அது இது ஜாதி இதெல்லாம் பார்ப்பாவ. இப்போ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆமாக்கா, நீங்க சொல்லதும் கரெக்டு தான். அப்படி அப்படி உமாக்கா பெரிய புளியங்கொம்பாவே பிடிச்சிட்டா பத்தியா? ஆ ஆ அதுக்கு அவளுக்கு சொல்லியே கொடுக்கணும். இனி அந்த வீட்டில் இனி ஒரு பையனும் உண்டுமா, கடைசி பையனா, அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. நீ இந்த இவங்க தங்கம்மா ரெண்டாவது உள்ளவள சாருவையும் அந்த பையனுக்கு பேசாம அப்படியே நைஸா கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு நினைக்கேன். ஏக்கா, ரெண்டு பிள்ளைல அப்படியே ஒரே குடும்பத்துல கல்யாணம் பண்ணி கொடுப்பாவ? ஏன் அண்ணனுக்கும் தம்பிக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன பிரச்சனையா? அந்த பையன் டாக்டர் படிச்சுட்டு இருக்கா, சாருவும் நல்லா படிச்சிருக்காளா, அப்போ அப்படியே அக்காளை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அப்படியே பின்னாடியே தங்கச்சியும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவான்னு நினைக்கேன். ஆ என்னன்னாலும் உமாக்கா நல்லா கொடுத்து வச்சவங்க தான். இனி துணியெல்லாம் துவைச்சி முடிச்சிட்டு சாயந்தரம் போல அப்படியே அந்த பக்கம் போகணும்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆமா, இவங்க கார்ல லட்சுமி அக்கா போன மாதிரி தெரியலையே. இல்ல, லட்சுமி அக்கா போகல, அவங்க வீட்டில் ஏதோ விருந்துக்கார் வந்திருக்காரா, அதனால திடீர்னு போக முடியல அப்படின்ட்டு போகலையா. ஓ அப்படியா, சரி சரி. சாயந்தரம் போல் அப்போ அங்கே வாங்கக்கா, நம்ம அங்கே பேசிட்டு இருப்போம்ல, அப்போ அவங்க திருப்பி வர நேரம் தான் நைஸாக அப்படியே பேசி கேட்டு பார்க்கலாம். அநேகமாக இன்னைக்கு பேசி கல்யாணம் எல்லாம் நிச்சயம் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கேன். ஆமா, பெரிய இடத்து கல்யாணம்ல நல்லா கிராண்டா பண்ணுவாங்களா இருக்கும். ஏக்கா, நம்மளையெல்லாம் கூப்பிடுவாங்களா? ஆமா கீதா, நம்மளாம் பக்கத்துல தானே இருக்கோம். உமாக்கா நம்மளையெல்லாம் அப்படி கூப்பிடாம இருப்பாங்களா? அப்ப நல்லா கிராண்டா ஒரு கல்யாணம் நடக்க போகுது நம்ம ஊருக்குள்ள. ம் ஆமா ஆமா. சரி வாங்க, துணியை துவைச்சிட்டு வீட்டுக்கு போவோம். இப்போ கொஞ்சம் வெயில் கம்மியா இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல சுள்ளுன்னு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிரும். ஆமா வாங்க, துணியை துவைச்சிட்டு போவோம்.